ஹை ஃப்ரெண்ட்ஸ், அறிவு மட்டுமே பணத்தை ஈர்க்காது. நடைமுறைக்கு ஏற்ற செயல் திட்டங்கள் மூலம் அறிவை ஒழுங்குபடுத்தியும் செல்வத்தை சேர்க்கலாம். செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்ற உறுதியான இலக்கு தான் நம்மளை செல்வத்தை சேர்க்கறதுக்கான முக்கியமான வழியாக அமையும் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயத்தோட முக்கியமான கரு. ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து அறிவு, செயல்திட்டம், உறுதியான இலக்கு, புத்திசாலித்தனம் செல்வத்தை ஈர்க்கும். So welcome to our channel SeviSelvam Tamil. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து அறிவு, செயல்திட்டம், உறுதியான இலக்கு, புத்திசாலித்தனம் இவை செல்வத்தை ஈர்க்கும். ஸோ அறிவில் இரண்டு வகை உண்டு. ஒன்று பொதுவானது, இன்னொன்று விசேஷமானது. பொது அறிவு எவ்வளவுதான் எண்ணிக்கையில் அதிகமாகவும் விதவிதமாகவும் இருந்தாலும் பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு பயன்படாது. மொத்தமாக பார்த்தால் உலகின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் பணியாற்றும் பேராசிரியர்களிடம் மனித நாகரிகத்திற்கு தெரிந்த எல்லாவிதமான பொது அறிவும் குவிந்து கிடக்கிறது. ஆனால் அந்த பேராசிரியர்களில் பெரும்பாலானோரிடம் பணம் கிடையாது. அவர்கள் அறிவை போதிக்கிறார்கள். ஆனால் அதை அலசி பார்க்கவோ பயன்படுத்தி கொள்ளவோ அறிந்தவர்கள் இல்லை. அறிவு மட்டுமே பணத்தை ஈர்க்காது. நடைமுறைக்கு ஏற்ற செயல் திட்டங்கள் மூலம் அறிவை ஒழுங்குபடுத்தியும் செல்வம் சேர வேண்டும் என்ற உறுதியான இலக்கை நோக்கி அதை புத்திசாலித்தனமாக நெறிப்படுத்தியும் மட்டுமே செல்வத்தை சேர்க்க முடியும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாததால் தான் ஏற்பட்ட குழப்பம்தான் அறிவே சக்தி என்று லட்சக்கணக்கான மக்களை தவறாக நம்ப வைத்திருக்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அறிவு என்பது மறைந்திருக்கும் சக்தி. உறுதியான செயல் திட்டங்கள் மூலம் அதை ஒழுங்குபடுத்தி உறுதியான இலக்கை நோக்கி அதை செலுத்தினால் மட்டுமே அது சக்தியாக மாறும். நாகரிகம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை எல்லா வகையான கல்வி முறைகளின் வழியாகவும் கல்வி நிறுவனங்கள் அறிவை போதித்து வந்துள்ளன. ஆனால் அந்த அறிவை ஒழுங்குபடுத்தி அதிலிருந்து பயன்பெறுவது எப்படி என்பதை மட்டும் அவை போதிக்கவில்லை. காரணம், அறிவு பெறுவதற்கும் அதை பெற்ற பின் பயன்படுத்துவதற்கும் இடையில் ஒரு சங்கிலி தொலைந்து போனதே. இதுவே கல்வி நிறுவனங்களின் தோல்விக்கு காரணமாக அமைந்துவிட்டது.
ஹென்றி ஃபோர்டு பள்ளிக்கூடத்தில் அதிகம் படிக்கவில்லை என்பதால் அவரை கல்வி அறிவு இல்லாதவர் என்று தவறாக எண்ணிவிடுகிறார்கள் பலர். இந்த தவற்றை செய்பவர்களுக்கு ஹென்றி ஃபோர்டையும் தெரியாது, கல்வி என்பதும் தெரியாது. எஜுகேட் என்ற ஆங்கில வார்த்தை எடுக்கோ என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். அதன் பொருள் உள்ளிருந்து வெளிக்கொணர்தல் ஆகும். ஆகவே கல்வி கற்றல் என்றால் ஏராளமான பொது அறிவை அல்லது சிறப்பான அறிவை தன்னிடம் தேக்கி வைத்திருப்பது என்று பொருள் அல்ல. தன் மனதின் திறமைகள் அனைத்தையும் வளர்த்து கொண்டவன் என்றுதான் பொருள். அதன் மூலம் தனக்கு தேவையான எதையும் மற்றவர்களுக்கு பாதகமின்றி பெற்றுக்கொள்ளும் திறன் பெற்றவன் என்றுதான் அர்த்தம். இந்த வரையறைப்படி பார்த்தால் ஹென்றி ஃபோர்டு கல்வி கற்றவரே. தேவைப்படும் பொழுது தனக்கு வேண்டிய அறிவை எங்கிருந்து பெறுவது என்றும் அதை எப்படி ஒழுங்குபடுத்தி திட்டமிட்ட வகையில் பயன்படுத்துவது என்றும் தெரிந்தவர் எவரோ அவர் கல்வி கற்றவர் அல்லாமல் வேறென்ன? மாஸ்டர் மைண்ட் குழு என்ற திறமையாளர்கள் குழுவின் உதவியால் ஹென்றி ஃபோர்டுக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் அவருடைய தொழில் சம்பந்தப்பட்ட விசேஷ அறிவு நொடிப்பொழுதில் கிடைத்த காரணத்தால் தான் அவர் அமெரிக்காவின் மிக பெரும் செல்வந்தர்களில் ஒருவராக உயர முடிந்தது. எனவே அவ்வளவு அறிவையும் தன்னுடைய மனதில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. உங்களது ஆர்வத்தை பணமாக உருமாற்றம் செய்வதற்கு பிரதியாக நீங்கள் தர வேண்டிய சேவை, பொருள் அல்லது தொழில் எதுவானாலும் அதில் விசேஷ அறிவை நீங்கள் பெற்றிருப்பது அவசியம். ஒருவேளை உங்கள் ஏற்பு திறனை விட அதிகமான அளவில் அந்த விசேஷ அறிவை நீங்கள் பெற வேண்டி நேரலாம். அப்படியானால் அந்த பலவீனத்தை உங்கள் மாஸ்டர் மைண்ட் குழுவின் உதவியால் ஈடு செய்து கொள்ளலாம். தனக்கு இரும்பு எஃகு வியாபாரம் குறித்து ஒன்றுமே தெரியாது என்றார் ஆண்ட்ரூ கார்னகி. தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கவலைப்படவும் இல்லை என்றார். எஃகு தயாரிப்பதற்கும் சந்தைப்படுத்துவதற்கும் தேவைப்பட்ட விசேஷ அறிவு அவருடைய மாஸ்டர் மைண்ட் குழுவில் இருந்து அவருக்கு கிடைத்தது. ஏராளமான செல்வத்தை சேர்ப்பதற்கு பவர், அதாவது ஆற்றல், சக்தி, திறமை, திறன், அதிகாரம் தேவைப்படுகிறது. மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட, சாதுரியமாக நெறிப்படுத்தப்பட்ட விசேஷ அறிவின் மூலம் அந்த பவர் பெறப்படுகிறது. ஆனால் அந்த அறிவு செல்வத்தை யார் சேர்க்கிறாரோ அவருடைய மனதில் தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை.
போதுமான கல்வியறிவு இல்லாத ஒருவர் செல்வந்தராக விரும்பினால் மேற்சொன்ன பகுதியில் கூறிய விஷயங்கள் அவருக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் தரும். அதாவது தன் தொழிலுக்கு வேண்டிய விசேஷ அறிவை அவர் வெளியிலிருந்து பெற முடியும். கல்வியறிவு இல்லாத பல பேர் தாழ்வு மனப்பான்மையால் தவிக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கான மாஸ்டர் மைண்ட் குழுவை ஏற்படுத்தி கொண்டால் கல்வி அறிவுள்ள ஒருவரைப் போலவே இயங்க முடியும். நீங்கள் கல்வி அறிவில்லாத குறையால் வருந்தினால் இதை நினைவில் கொள்ளுங்கள். தன் வாழ்நாள் முழுவதும் மொத்தம் 3 மாதங்கள் தான் பள்ளிக்கு சென்றவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் கல்வியில் குறைந்து விடவில்லை, வறுமையிலும் வாடவில்லை. ஹென்றி ஃபோர்டு 6வது வகுப்புக்கும் கீழே தான் படித்தவர். ஆனால் தானாக முன்வந்து உழைத்து செல்வந்தரானார். விசேஷ அறிவு என்பது மிக குறைந்த விலையில் கிடைப்பது, எங்கு பார்த்தாலும் கிடைப்பது. ஐயம் இருந்தால் எந்த பல்கலைக்கழகத்தின் சம்பள பட்டுவாடையாவது கவனித்தால் போதும். உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ அறிவு எந்த நோக்கத்திற்காக தேவைப்படுகிறது என்று தீர்மானியுங்கள். எந்த இலக்கிற்காக உழைக்கிறீர்களோ, வாழ்வின் உங்களின் முக்கிய நோக்கம் எதுவோ அது உங்களுக்கு தேவைப்படும் அறிவை நிர்ணயிக்கும். அடுத்து அறிவை பெறுவதற்கான நம்பிக்கையான ஆதாரங்கள் எவை என்ற தகவல் உங்களிடம் இருக்க வேண்டும். முக்கியமான ஆதாரங்கள் இவையாக இருக்கலாம். 1. உங்களுடைய கல்வி மற்றும் அனுபவம். 2. மற்றவர் ஒத்துழைப்பால் வரும் கல்வியும் அனுபவமும் மாஸ்டர் மைண்ட் குழு. 3. கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும். 4. பொது நூலகங்கள், அங்கு கிடைக்கும் புத்தகங்கள் மற்றும் ஆவணங்கள் மூலம். 5. விசேஷ பயிற்சி வகுப்புகள், இரவு பள்ளிகள், வீட்டிலிருந்தே படிக்கும் வகுப்புகள். அறிவை பெறும்பொழுதே அதை ஒரு உறுதியான நோக்கத்திற்காக ஒரு செயல்பாட்டு திட்டத்தின்படி ஒழுங்குபடுத்தி பயன்படுத்த வேண்டும். ஒரு பயனுள்ள விஷயத்திற்காக நடைமுறைப்படுத்தப்படாத அறிவு எந்த மதிப்பும் இல்லாததாகும். இதனால்தான் கல்லூரி பட்டங்கள் அதிக மதிப்பை பெறுவதில்லை. அவற்றால் பெறப்படும் அறிவு மிகவும் அற்பமானதே. நீங்கள் பள்ளி படிப்பை தொடர விரும்பினால் எந்த நோக்கத்திற்காக அந்த அறிவை பெற விரும்புகிறீர்கள் என்று தீர்மானித்த பின் அதை எங்கு பெறலாம் என்ற நம்பகமான விசாரிப்புகளுக்கு பின் முடிவு செய்யுங்கள். வெற்றியாளர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தாங்கள் வியாபாரம், தொழில் அல்லது நோக்கத்திற்கேற்ப விசேஷ அறிவை தெரிந்து கொள்வதை நிறுத்துவது இல்லை. தோல்வியடைந்தவர்கள் வழக்கமாக செய்யும் தவறு என்னவென்றால் பள்ளி படிப்போடு தங்கள் கல்வி முடிந்துவிட்டதாக நம்புவதுதான். செய்முறை அறிவை பெறும் பாதைக்கு ஒருவனை அழைத்து செல்லும் வேலைதான் உண்மையில் பள்ளி படிப்பு செய்வது.
பழைய பொருளாதார நிலைமை வீழ்ந்து உலகம் மாறிவிட்ட நிலையில் கல்விக்கான தேவைகளும் அதிர்ச்சியூட்டும் அளவுக்கு மாற்றமடைந்துள்ளன. இன்றைய தேவை விசேஷமான கல்வி. இதை வற்புறுத்தி சொல்லியிருப்பவர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் நியமனங்களுக்கான செயலாளர் ராபர்ட் பி. மூர். வேலைக்கு ஆள் தேடும் கம்பெனிகள் ஏதேனும் ஒரு துறையில் சிறப்பு கல்வி கற்றவர்களையே அதிகம் தேடுகிறார்கள். அக்கவுண்டிங், புள்ளி விவர இயல் படித்த மேலாண்மை பட்டதாரிகள், எந்த பிரிவையும் சார்ந்த பொறியாளர்கள், பத்திரிகையாளர்கள், கட்டிடக்கலை பொறியாளர்கள், கெமிஸ்டுகள், விளையாட்டு மற்றும் பிற ஈடுபாடு கொண்டவர்கள் ஆகியவர்களுக்கே அதிக தேவை இருக்கிறது. வெறும் ஏட்டு படிப்பில் கவனம் செலுத்தும் மாணவனை விட கல்வி வளாகத்தில் சுறுசுறுப்பாக இயங்கியவர்களுக்கும் எல்லோரும் இசைந்து பணியாற்றும் தன்மை கொண்டவருக்கும் அதிகமான வேலை வாய்ப்பை பெறுகிறார்கள். சிலருக்கு 6 கம்பெனிகளில் இருந்து வேலை அழைப்புகள் வருவதுண்டு. எல்லா பாடங்களிலும் ஏ பெற்றவர்களுக்கே முதல் தரமான வேலை கிடைக்கும் என்ற நிலை மாறிவிட்டது. பாட மதிப்பெண்களுடன் விளையாட்டு முதலிய செயல்பாடுகளையும் மாணவனின் ஆளுமையையும் கவனிக்கிறார்கள் இன்றைய வேலை தருவோர். தனது துறையில் தலைமை வகிக்கும் தொழில் நிறுவனம் ஒன்று தமக்கு எம்மாதிரியான மாணவர்கள் தேவை என்று இப்படி எழுதியதாம். மேலாண்மை பணிகளில் பிரமிக்கத்தக்க சாதனையை நிகழ்த்தும் திறமையுள்ள ஆட்கள் தேவை. எனவே நன்னடத்தை, புத்தி சாதுரியம், ஆளுமை இவை குறிப்பிட்ட கல்வி தகுதியை விட அதிகமாக கவனத்தில் கொள்ளப்படும். உலகின் மிகப்பெரிய அரசாங்க கல்வி முறை அமெரிக்காவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏராளமான பணத்தையும் கட்டிடங்களுக்காக முதலீடு செய்துள்ளது. கிராமத்து மாணவர்கள் மிக சிறந்த கல்வி பெற வேண்டும் என்பதற்காக வசதியான போக்குவரத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறது. ஆனால் இந்த பிரமிக்கத்தக்க ஒழுங்குமுறையில் ஒரு அதிர்ச்சியூட்டும் பலவீனம் உள்ளது. அதுதான் இந்த கல்வி இலவசமாக வழங்கப்படுகிறது. மனிதர்களிடம் உள்ள வினோதமான பழக்கம், காசு கொடுத்து வாங்கும் பொருள்களுக்குத்தான் அவர்கள் மதிப்பு கொடுப்பார்கள். இலவச பள்ளிகள், இலவச நூல்கள் மக்களை ஈர்ப்பது இல்லை. ஏனெனில் அவை இலவசம் என்பதால். எனவே தான் பெரும்பாலானவர்கள் பள்ளியை விட்டு விலகிய பின் மேற்கொண்டு பயிற்சி பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். இதே காரணத்தால் தான் வேலை தருவோர் அஞ்சல் வழி கல்வியை தொடரும் ஊழியர்களுக்கு ஊக்கமளிக்கிறார்கள்.
எவனொருவன் தனது ஓய்வு நேரத்தை வீட்டில் கல்வி கற்க பயன்படுத்துகிறானோ அவனிடம் தலைமை பண்புகள் உள்ளதாக அவர்கள் அனுபவத்தில் அறிந்திருக்கிறார்கள். இது கருணையினால் காட்டும் சலுகை அல்ல, சிறந்த வியாபார ரீதியிலான முடிவாகும். ஆனால் மனிதர்களிடம் இருக்கும் ஒரு குறைபாட்டிற்கு மட்டும் மருந்தே கிடையாது. அது தான் உயர வேண்டுமென்ற லட்சியம் இல்லாமை. உலகளாவிய பலவீனம் இது. வீட்டுக்கு கல்வி நேரம் ஒதுக்கும் ஊழியர்கள் தாம் அப்போதுள்ள பணிநிலையில் அதிக காலம் நீடிப்பது இல்லை. கல்வி அவர்களுக்கு மேலே போவதற்கான வாயில்களை திறக்கிறது, இடையூறுகளை களைகிறது, புதிய வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கக்கூடியவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வீட்டில் படிக்கும் அஞ்சல் வழி கல்வி முறையானது வேலையில் இருக்கும் ஊழியர்களுக்கு மிகவும் ஏற்றதாகும். சிறப்பான அறிவை அடைய வேண்டும் என்ற தேவை இருந்தும் மீண்டும் பள்ளியில் சேர்ந்து படிக்க நேரமில்லாதவர்கள் அவர்கள். பொருளாதார மந்த நிலைக்கு பிறகு மாறிவரும் சூழ்நிலையில் அதிகப்படியான வருவாய்க்கு வழி தேட வேண்டிய கட்டாயம் மிக பலருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களில் பலருக்கு இதற்கான ஒரே வழி புதிய சிறப்பான அறிவை பெறுவதேயாகும். முற்றிலும் புதிய வேலைக்கு போக வேண்டிய அவசியமும் பலருக்கு நேரிடலாம். நாட்டில் ஆயிரக்கணக்கான பேர்கள் சுய தொழில் செய்பவர்கள். இவர்களுக்கு தாங்கள் பணியை பற்றி சுருக்கமாக குறிப்பு புத்தகம் வேண்டியிருந்தது. இதை தயாரித்து கொடுக்கக்கூடிய விசேஷ அறிவுள்ள யாராவது முன்வந்தால் அவர்களுக்கு ஆண்டு வருமானம் மிக எளிதாக நாட்டின் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு நிறுவனத்தின் வருமானத்தை விட அதிகமாக இருக்கும். மேலும் இந்த சேவையை பெற்றுக்கொள்ளும் நபர்களுக்கோ அதன் பயன் வேலை வாய்ப்பு நிறுவனத்திலிருந்து பெறுவதை விட பல மடங்காக தெரியும். இந்த கருத்துக்கரு ஒரு நபரின் அவசர தேவையை முன்னிட்டு தோன்றியதாகும். ஆனால் அதன் பயன் அந்த ஒரு நபரோடு நின்றுவிடவில்லை. அதை உருவாக்கிய பெண்மணியின் கற்பனா சக்தி அதீதமானது. தன் சிந்தனையில் உருவான அக்குழந்தை ஒரு புதிய தொழிலையே தோற்றுவிப்பதை அவர் கண்டார். சுயமாக தொழில் புரியும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நடைமுறைக்கேற்ற ஆலோசனை கூறி அவர்கள் செய்யும் தொழிலை சந்தைப்படுத்துவதற்கு பயனுள்ள சேவை செய்யும் தொழில் அது. சுய தொழில் சேவையை சந்தைப்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட திட்டம் என்ற தனது முதல் புத்தகம் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து நெஞ்சுறுதி கொண்ட இந்த பெண்மணி அப்பொழுது தன் கல்லூரி படிப்பை முடித்திருந்த தன் மகனுக்கு இதே போன்ற இன்னொரு முயற்சியில் ஈடுபட்டார்.
அவன் கல்லூரி படிப்பை முடித்திருந்தான். ஆனால் தான் செய்யவிருக்கும் தொழிலுக்கான சந்தையை எப்படி பிடிப்பது என்று தெரியாமல் இருந்தான். அவனுக்காக அவர் தயாரித்து கொடுத்த திட்டம் நான் பார்த்த சுய தொழில் சேவையை சந்தைப்படுத்தும் திட்டங்களிலேயே மிக அருமையானதாகும். எந்த ஒரு காரியத்தையும் சிரமமாக பார்க்க வேண்டாம். தன் மகனுக்காக இந்த பெண்மணி தயாரித்து கொடுத்த திட்டத்தினால் அவன் கேட்ட வேலை முதல் நேர்காணலிலேயே அவனுக்கு கிடைத்துவிட்டது. அதுவும் அவன் கேட்ட சம்பளத்திலேயே. அவனுக்கு கிடைத்த பதவி அந்த வேலையின் தொடக்க நிலை ஊழியனாக அல்ல, ஒரு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் என்று அவன் பணியமர்த்தப்பட்டான், அதற்குரிய சம்பளத்துடன். இப்பொழுது சொல்லுங்கள், எதற்கு அவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்று. இன்னொரு விஷயமும் உண்டு. அந்த இளைஞன் மட்டும் தொடக்க நிலை ஊழியனாக சேர்ந்திருந்தால் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பதவிக்கு வர குறைந்தது 10 வருடங்கள் ஆகியிருக்கும். அவனது விண்ணப்பத்தில் இருந்த திட்டமானது அந்த 10 வருடங்களை கத்தரித்து விட்டது. பதவியில் கீழிருந்து மேலே போவதுதான் வசதி என்று தோன்றலாம். ஆனால் அதை ஆட்சேபிக்க மிகப்பெரிய காரணம் உண்டு. அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்கும் நபர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இவர்களை பார்க்கக்கூடிய உயரத்திற்கு இவர்களால் தங்கள் தலைகளை நிமிர்த்த முடிவது இல்லை. அதனால் அவர்கள் கீழே இருந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அடிமட்டத்தில் இருப்பவர்களின் கண்ணோட்டம் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வத்தை ஆதரிப்பது இல்லை. அது முன்னேற்றத்தை கிள்ளி எறிந்துவிடும் தன்மை கொண்டது. இதையே நாம் படுகுழியில் கிடப்பது என்கிறோம். ஒரே மாதிரியான அன்றாட வாழ்க்கை முறைக்கு அவர்கள் பழக்கப்பட்டு விடுவதால் நாளாவட்டத்தில் அதிலிருந்து வெளியேற முடியாமல் விதியே என்று அதை ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். ஆகவே தான் வேலையில் சேரும்போது அதிகாரத்தின் ஒன்றிரண்டு படிகள் மேலிருந்து ஆரம்பிப்பது சிறந்தது. அப்போதுதான் சுற்றும் முற்றும் பார்க்கவும், மற்றவர்கள் எப்படி முன்னேறுகிறார்கள் என்று கவனிக்கவும், புதிய வாய்ப்பை கண்டுபிடிக்கவும், தயங்காமல் அதை பயன்படுத்தி கொள்ளவும் பழக்கமாகிக் கொள்ள முடியும். தற்காலிக தோல்வியை நிரந்தரமான தோல்வியாக கருதும் தவறை செய்துவிடாதே என்றும், எப்போதும் வெற்றியை நோக்கிய எதிர் நோக்க வேண்டும் என்றும் புகழ்பெற்ற பயிற்சியாளர் கூறியிருக்கிறார். மாபெரும் தொழில் தலைவரான ஆண்ட்ரூ கார்னி ஒரு பெரிய இலக்குகளை நோக்கி உழைக்க வேண்டும் என்று தன் அதிகாரிகளை ஊக்குவிப்பார். பொருளாதார மந்த நிலையால் வேலைவாய்ப்புகள் இல்லாமல் போனபோது மோசமான காலகட்டத்தில் அவர் கல்லூரியிலிருந்து வெளிவந்தார். முதலீட்டு வங்கித் துறையில் ஒரு கை பார்த்துவிட்டு சினிமா துறையிலும் இருந்துவிட்டு மின்சாரத்தால் இயங்கும் காது கருவிகளை கமிஷன் அடிப்படையில் விற்கும் தொழிலுக்கு வந்தார். அந்த வேலையை எவர் வேண்டுமானாலும் செய்ய முடியும். அது ஆல்வினுக்கும் தெரியும். தனக்கு ஒரு வாய்ப்பு அங்கு காத்திருக்கிறது என்று அவர் வந்தார். அடுத்த 2 ஆண்டுகள் அந்த வேலையில் வேண்டா வெறுப்பாக அவர் இருந்தார். அந்த வெறுப்பில் அவர் மட்டும் அந்த காரியத்தை செய்திராவிட்டால் அவரால் முன்னுக்கு வந்திருக்கவே முடியாது. முதலில் தன் கம்பெனியில் உதவி விற்பனை மேலாளர் பதவிக்கு குறிவைத்தார். கிடைத்தது அந்த ஓரடி அவரை கூட்டத்திலிருந்து மேலே தூக்கி நிறுத்தி இன்னமும் எவ்வளவோ வாய்ப்புகள் உள்ளதை காட்டியது. அந்த உயரமானது அந்த வாய்ப்புகளும் அவரை கவனிக்கும்படியான இடத்தில் வைத்தது. உங்களுக்கு கற்பனை திறன் இருந்தால் நீங்கள் விற்கும் தனிநபர் சேவைக்கு அதிக விலையை பெற விரும்பினால் இந்த ஆலோசனை உங்களுக்கு ஊக்கத்தை வழங்கும். பல ஆண்டு கல்லூரி படிப்பை முடித்த ஒரு டாக்டரோ வக்கீலோ இன்ஜினியரோ சராசரியாக பெறும் வருமானத்தை விட அதிக வருவாய் தரும் சக்தி கொண்டது இந்த கருத்துரு. புதிய பதவியை தேடிக்கொண்டிருக்கும் எவருக்கும், ஏன் தனக்கு அதிக வருமானம் வேண்டும் என்று முயற்சிப்பவர் எந்த பதவியில் இருந்தாலும் அவருக்கும் கூட இந்த கருத்துருவை நீங்கள் விற்க முடியும். வலிமையான கருத்துருவிற்கு இதுதான் விலை என்பது இல்லை. எல்லா கருத்துருவிற்கும் அடிப்படையாக இருப்பது விசேஷ அறிவு. கருத்துருவை பெறுவதை விட விசேஷ அறிவை பெறுவது எளிது. ஏராளமாக பொது அறிவை சேர்த்து வைத்து கொண்டும் செல்வந்தராக முடியாதவர்கள் இதை கவனிக்க வேண்டும். இந்த உண்மை காரணமாகவே தனிநபர் சேவைக்கு உலகளாவிய தேவை ஏற்பட்டுள்ளது. செயல் திறமை என்பது கற்பனா சக்தியன்றி வேறு இல்லை. விசேஷ அறிவை கருத்துருவோடு சேர்த்து செல்வத்தை கொண்டு வரும் ஒழுங்குபடுத்தப்பட்ட திட்டங்களாக ஆக்கித் தருவது அதுவே. உங்களிடம் கற்பனா சக்தி இருக்குமானால் நீங்கள் எதிர்பார்க்கும் செல்வத்தை தருவதற்கான ஆரம்ப கட்ட கருத்துரு இந்த அத்தியாயத்தில் கிடக்கும். மறந்துவிடாதீர்கள். கருத்துருதான் முக்கியமான விசேஷம். விசேஷ அறிவு எங்கிருந்து வேண்டுமானாலும் கிடைக்கும். ஸோ கருத்துருவு எந்த ஒரு விஷயத்தையும் புதிதாக நம் மனது நமக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ஒரு நிலை கருத்துருவு. இதை தன்னாலோசனை என்று கூறலாம். தன்னாலோசனை என்ற சொல் தனக்குத்தானே சொல்லிக்கொள்ளும் ஆலோசனைகளையும் ஊக்கமூட்டும் செயல்களையும் குறிப்பதாகும். அவை ஐம்புலன்களின் வழியாகச் சென்று மனத்தை அடையும். மனதின் ஏதோ ஒரு பகுதியில் எண்ணங்கள் உணரப்படுகின்றன. ஆழ் மனதின் இன்னொரு பகுதியில் எண்ணங்கள் செயல்புரிய வைக்கும் இடம் உள்ளது. இந்த இரண்டுக்கும் இடையே கருத்து பரிமாற்றத்திற்கான ஊடகமாக இருப்பதுதான் தன்னாலோசனை. ஒருவன் மீது ஆதிக்கம் செலுத்தும் எண்ணங்கள் அவனுடைய உணர்வு மனதில் இடம் பெறுகின்றன. அவை நல்லவையா தீயவையா என்பது ஒரு பொருட்டல்ல. தன் ஆலோசனையானது அந்த எண்ணங்களை ஆழ்மனதை அடையச் செய்து செயல்புரிய வைக்கிறது. எண்ணம் நல்லதோ கெட்டதோ எதுவாயினும் தன் ஆலோசனையின் துணையின்றி அது ஆழ்மனதிற்குள் புக முடியாது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் ஐம்புலன்களின் மூலமாக வரும் எல்லா பதிவுகளும் முதலில் உணர்வு மனதிற்கு வரும். அவற்றில் சில மட்டுமே ஆழ் மனதிற்கு அனுப்பப்படும், மற்றவை நிராகரிக்கப்படும். எனவே ஆழ்மனதின் வாயிற்காவலன் என்று உணர்வு மனதை நாம் அழைக்கலாம். புலன்களின் வழியாக வருவனவற்றில் ஆழ் மனதிற்கு செல்ல வேண்டிய எண்ணங்கள் எவை என தேர்ந்தெடுத்து அனுப்பும் முழுமையான அதிகாரம் இயற்கையால் மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் எல்லா காலத்திலும் இந்த அதிகாரத்தை அவன் சரியாக பயன்படுத்துகிறான் என்று சொல்ல முடியாது. மிக பெரும்பாலானவர்களை எடுத்துக்கொண்டால் பயன்படுத்துவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தான் அவர்கள் வாழ்வில் வறுமையை அனுபவிக்கிறார்கள். ஆழ் மனம் என்பது நம் மனதிலுள்ள ஒரு வளமான அழகான தோட்டம். அதில் சரியான விதைகளை நடாவிட்டால் களைகள்தான் முளைத்து பரவிவிடும். இதை நினைவில் கொள்ளுங்கள். தன் ஆலோசனை என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்பாற்றல் மிக்க எண்ணங்களை மட்டும் ஆழ் மனதிற்குள் அனுப்புவதற்கான கட்டுப்பாட்டு கருவியாகும். அதை பயன்படுத்த மறந்தால் தீமையான அழிவை உண்டாக்கும் எண்ணங்கள் உள்ளே நுழைந்துவிடும். ஆர்வம் என்னும் பகுதியில் ஆறாவது கட்டளையில் பணம் வேண்டுமெனும் ஆர்வம் பற்றி நீங்கள் எழுதி வைத்துள்ள வாசகத்தை ஒவ்வொரு நாளும் படியுங்கள். அதன் மூலம் நமது அறிவு, செயல்திட்டம், உற்பத்தி இலக்கு, உறுதியான இலக்கு, புத்திசாலித்தனம் ஆகியவைகளின் மூலம் செல்வம் ஈர்க்கப்படும். ஸோ இதுதான் செல்வத்தை ஈர்ப்பதற்கான வழிகள். ஸோ இது உங்களுக்கு பிடிக்கணும்னு நம்புகிறேன். மேலும் இதே போல் வீடியோக்கள் உங்களுக்கு தேவைன்னா please subscribe our channel. Thank you.